இந்த உலகத்தில் தலை சிறந்த போர் அரசன் யார் என்று கேட்டால் மாமன்னன் அலெக்சாண்டர் என்பார்கள். அப்படி சொல்பவர்கள் இந்த பேரரசன் வரலாற்றை முழுமையாக அறிந்திருக்க மாட்டார்கள். தெற்கே இலங்கையையும் வடக்கே கங்கையையும் ஒட்டுமொத்த தெற்காசியாவையும் ஒரு மன்னன் ஆண்டிருக்கிறார். தனது வாழ்நாளில் தோல்வியை சந்திக்காத ஒரு மனிதன் தமிழ் மன்னன், இந்திய பெருங்கடலின் பேரரசன், தஞ்சை பெருவுடையார் கோவில் தந்த ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனின் வெற்றியின் ரகசியம் எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கு ராஜராஜ சோழன் பேசப்படும் அளவிற்கு கூட ராஜேந்திர சோழன் பேசப்படுவதில்லை. வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு போர் மாவீரன் ராஜேந்திர சோழன். தனது வாழ்நாளில் வெற்றிகளை மட்டும் பார்த்த அரசனின் யுக்தி என்ன தெரியுமா? அனைத்து மன்னர்களும் மொழி, பண்பாடு, கட்டிடக்கலைகளை மேம்படுத்திய போது ராஜேந்திர சோழன் மட்டும் போரிலும் போர் படையிலும் தன் கவனத்தை வைத்தான். ராஜேந்திர சோழனின் போர்ப்படை நடப்பு, பயணம், மருத்துவம், கடகம் என நான்கு முக்கிய துறைகளை உள்ளடக்கியது. நடப்பு என்றால் போர் வீரர்கள் சோர்வடையும் போது அவர்களுக்கு தேவையான உணவையும் ஆயுதங்களையும் கொடுக்கும் துறை. பயணம் என்றால் கடற்படைக்கு தேவையான உதவிகளை செய்யும் துறை. மருத்துவம் என்றால் போரில் காயப்பட்ட வீரர்களுக்கு தேடி தேடி மருத்துவம் கொடுக்கும் துறை. கடகம் என்றால் புதிதான வலுவுள்ள வீரர்களை பயிற்சி அளித்து பின் அவர்கள் திறமைக்கு ஏற்ற படையில் சேர்ப்பது. உள்நாட்டு படை, வெளிநாட்டு படை, கடற்படை என படைகளை வகுத்து வெற்றி கொண்டவன் ராஜேந்திர சோழன். அது மட்டுமல்லாமல் படை வீரர்களின் குடும்பம் அரசனின் நேரடி கட்டுப்பாட்டில் கவனிக்கப்படுவார்கள். ஒரு சிற்றரசனுக்கு எவ்வளவு உரிமை இருந்ததோ அதே அளவு உரிமை தன் நாட்டின் கடைசி போர் வீரருக்கும் இருக்கும். இதனால் தான் அந்த போர் வீரர்கள் ராஜேந்திர சோழன் மீது உள்ள பற்றாலும் நாட்டின் மீது உள்ள வெறியாலும் தெற்காசியாவையே வெற்றி கொண்டார்கள். இலங்கை தொடங்கி கங்கை வரை வெற்றி கொண்டு கங்கை நீரை சோழ நாட்டிற்கு எடுத்து வந்து வெற்றியை கொண்டாடிய ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழன் என பெயர் பெற்றார் என்பது வரலாறு. எந்த ஒரு அரசனாலும் கடலில் வணிகம் செய்ய முடிந்ததே தவிர போர் செய்ய முடியவில்லை. ஆனால் ராஜேந்திர சோழன் தலைநகரையே கொள்ளிடம் அருகே மாற்றி போருக்கென்று தனி கப்பல் தயாரித்து கடல் கடந்து கடாரம் கொண்டார். இதனால் தான் கங்கையின் ஓசையிலும் காவிரியின் ஓட்டத்திலும் சோழ மண்ணின் வாசத்திலும் கலந்திருக்கிறது ராஜேந்திர சோழனின் வரலாறு. ராஜேந்திர சோழனின் சாதனைகளை பாராட்டி அரசு அஞ்சல் தலை வெளியிட்டும் போர் கப்பலுக்கு ராஜேந்திரா என பெயர் சூட்டியும் பெருமைப்படுத்தியுள்ளது. கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரித்துள்ளது. இப்பேற்பட்ட அரசனின் மாமன்னனின் வரலாறை தெரிந்து வைத்திருப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை.